ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் ராம் பேசுகிறேன்.
அப்புறம் நான் உங்கள் சீதா.
Wish you happy new year.
என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சகோதரிகள் சகோதரர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்குமே சிறப்பாக அமையணும்னு நானும் சீதாவும் காட் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறோம், சரிங்களா?
ஆமாம், இந்த நியூ இயர் உங்கள் எல்லாருக்கும் சிறப்பாக அமையணும்னு நானும் ராமும் ப்ரே பண்ணிக்கிறோம்.
அப்புறம் உங்கள் எல்லாருக்குமே thanks. எங்கள் ரெண்டு பேரோட மேரேஜை ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக வெயிட் பண்ணி ஆர்வமாக பார்த்த நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் thanks.
உங்கள் வீட்டு பசங்களாவே நினச்சி எங்களை எங்கள் மேரேஜ்க்கு வெயிட் பண்ணி பார்த்து ரொம்ப ஆர்வமாக இருந்து விஷ் பண்ணியிருக்கீங்க. என்ன, நான் சொன்ன டேட்டில் தான் என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஏன்னா கொஞ்சம் பர்சனல் இஷ்யூ, அதனால் என்னால் அப்டேட் பண்ண முடியல. கமிட்மெண்ட் கொடுத்துட்டு போடாமல் இருந்தது என் தப்பு தான். அதுக்கும் சாரி சொல்லணும்னு நினச்சேன், சாரிங்க.
ஃபஸ்ட் டைம் உங்கள் எல்லாருக்கிட்டையும் பேசணும்னு ஆசைப்பட்டேன். அதான் நியூ இயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கப்புறம் எல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் வரும்போதும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கிட்டையும் ஒரு 5 மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
ஓகேங்க, எல்லோரும் நியூ இயரை சூப்பராக செலிப்ரேட் பண்ணுங்கள். இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். ஒன் செகண்ட், உங்கள் எல்லாருக்குமே wish happy new year.
ஒன் செகண்ட், உங்கள் எல்லாருக்குமே wish you happy new year. ஓகேங்க, பாய்.
Bye.